ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பயணம் எருசலேமில் நிறைவடைகிறது. லூக்கா நற்செய்தியாளர் மிக அழகாக இந்த பயணத்தை வடிவமைத்து கொண்டே வருகிறார். இறுதியில் அவர் எருசலேமை வந்து நெருங்குகிறார். எருசலேமை தூரத்திலிருந்து பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். ஏனென்றால் இந்த எருசலேம் கடவுள் வாழுகின்ற நடக நகராகவும் கடவுள் தங்குகின்ற இல்லிடமாகவும் அவருக்கு பிடித்த இடமாகவும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆனால் அவருடைய மக்கள் அவரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை அனுப்பிய தந்தையை அவருடைய அவரை அனுப்பிய மகனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுள் தன்னுடைய மீட்பை கொண்டு வந்து கொடுக்கின்ற காலத்தையும் நேரத்தையும் அறிந்து கொள்ளவில்லை. கடவுள் அவர்களை தேடி வந்த காலத்தை அறிந்து கொள்ளவில்லை. எனவே அந்த இடத்தை பார்த்து அழுகிறார். ஏனென்றால் காலம் முழுக்க கடவுள் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றப் போகிறார். தான் தங்குகின்ற இருப்பிடத்தை மாற்றுகிறார். புதிய இஸ்ராயேல் என்ற திரு அவையில் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றுகிறார். ஏனென்றால் தன்னை தான் அனுப்பிய திருமகனை அவர்கள் நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய பாதையில் அவர்கள் வழிநடக்கவும் இல்லை. எனவே கடவுள் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றுகிறார். பேதுருவினுடைய தலைமையில் தொடங்குகின்ற இந்த புதிய இஸ்ராயேல், அங்கே கடவுள் தன்னுடைய இருப்பிடத்தை தெரிந்து கொள்கிறார். ஆலயத்திலும் எங்கே இருவர் மூவர் இயேசுவின் பெயரால் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே கடவுள் வாசம் செய்கிறார். இன்றும் ஆண்டவர் அவருடைய அளவிட முடியாத அன்பின் வழியாய் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். தன்னுடைய அருளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய வல்லமையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே நாம் இயேசுவினுடைய இந்த பிரசன்னத்தை நம் தனிப்பட்ட வாழ்விலும் நம்முடைய குழு வாழ்விலும் இதை உணர வேண்டும். கடவுள் தன்னுடைய இருப்பிடத்தை விசுவாசம் கொண்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியிலும், தேவையில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளையும் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றியிருக்கிறார். அந்த இருப்பிடத்தை நாமும் கண்டுபிடித்து அவர் வாழுகின்ற இல்லிடமாய் நாமும் நம்மை சுற்றியிருக்கின்ற சகோதர சகோதரிகளும் உருமாறுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறேன். ஆண்டவரே, நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி. எங்களுடைய இதயத்தை வான்படைகளின் கடவுளின் உறைவிடமாய் மாற்ற திருவுளம் கொண்டீரே ஆண்டவரே. எங்களை சுற்றி இருக்கின்ற பிரசன்னம், எங்களை சுற்றி இருக்கின்ற ஏழைகள், எங்களை சுற்றி இருக்கின்ற விசுவாசம் கொண்டோர் எல்லார் மத்தியிலும் நீர் வாசம் பண்ண திருவுளம் கொண்டீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரிலும் நீர் வாசம் பண்ணியிருக்கிறீர். அன்று மேகத்தூணாகவும் நெருப்புத்தூணாகவும் வந்திறங்கிய கடவுள் என்று எங்கள் உள்ளங்களில் வாழ்கிறீர். அந்த பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களையும் எங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.